வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. கவியின் சிறப்பு. வேதாத்திரிய கவிகளின் தொகுப்பான ஞானக்களஞ்சியம் அறநெறி கூறும் அறநூலாக மட்டும் அல்லாமல் இதுகாறும் அருளியல் விளக்கமளிக்கும் நுட்பங்களுக்கு திட்பமான வரையறை இல்லாத குறையை நீக்கும் வகையில் சுருங்கச் சொல்லி வரையறுக்கும் இலக்கண செய்யுட்கள் அடங்கிய நூலாகவும் திகழ்கின்றது. அவ்வாறு இலக்கண வரையறை செய்யும் கவிகளை நூற்பா அல்லது சூத்திரம் என புலவர்கள் கூறுவர். ஞானக்களஞ்சியத்தில் இறைநிலை, பரமாணு, வான்காந்தம், பஞ்சதன்மாத்திரை, காலம், பஞ்சபூதம், மனம், உயிர், அறிவு, நான் யார், கருமையம், ஜீவகாந்தம், வினைப்பதிவு, தன்முனைப்பு, மாயை, ஒழுக்கம், முக்தி என இன்னோரென பல நுட்ப பொருள்களுக்கு இலக்கண வரையறை செய்துள்ளார்கள். அவற்றுக்கு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். உயிர் விண்ணாம் சூக்குமமாம் உடலுக்குள்ளே உயிர் சுழல விரியுமலை ஜீவகாந்தம். இந்த பாடலில் பரமாணுவாகிய முதற் பூதமே மனித உடல்களில் உயிராக இயக்கம் பெறுகிறது என்கிற செய்தியை இந்த எண் சீர் விருத்தத்தின் முதற் சீராகிய உயிர் விண்ணாம் என்னும் பதத்தொடரால் சுருங்க சொல்லியிருப்பது மகரிஷியின் சுருங்க கூறும் திறனுக்கு ஓர் எடுத்துக்காட்டு. யாப்பு என்பது ஒலியலகு கொண்டு ஓசை அளந்து செவியுணர்வு துணையாக கட்டமைக்கப்பட்ட பலவகை சந்த வடிவமைப்பு ஆகும். இவ்வாறு அளவு செய்த சந்த அச்சுப் பலகைகளில் கவிஞன் உள்ளத்தில் கங்கையைப் போல் காவிரி போல் ஊற்றெடுக்கும் கருத்து எனும் வெள்ளப் பாகினை ஊற்றி வார்த்தெடுக்கப்படுவன அழகிய கவிதைகளாகும். இதனை மகரிஷி கவி என்றால் இசைத்தற்கு ஒலிமுகப்பு கருத்துயர்வு ஒழுங்காக அமைய வேண்டும். கவி என்றால் கற்போர்கள் கருத்துயர்த்தி கண்ணியமாய் வாழ வழிகாட்ட வேண்டும் என்று கவி இலக்கணம் தந்துள்ளார்கள். தாம் வகுத்த இலக்கணத்திற்கு தமது கவிதைகளையே இலக்கியமாக்கி அக்கவிதைகளை மக்கள் மனக்கோட்டம் தீர்க்கும் மருந்தாக தருகிறார் நம் மகரிஷி. சீரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எந்தன் வேதாத்திரிய குடும்பமே உன்னை மறக்குமோ, ஒவ்வொரு கவிகளிலும் உன்முகமன்றோ, ஒவ்வொரு கவி வரிகளிலும் உன்முகமன்றோ. சாமி ஐயா நீ உன் பாதம் சரணம் சாமி. சாமி ஐயா நீ உங்கள் பொற்பாதம் சரணம் சாமி. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா. வாழ்க வளமுடன்.